ஐயா, சின்னையா வந்து செயல் தலைவராக உங்களை சந்திப்பாரா இல்லை தலைவரா?
அதெல்லாம் அடுத்த வியாழக்கிழமை நாம் சந்திக்கும் போது
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
திரு anbumani ramadoss வந்து உங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காங்க. அவனும் வந்து சந்திக்காம இந்த கூட்டத்தெல்லாம் அவர் கலந்துக்காமலே இருக்காரு.
வருவார், கலந்துவார், வந்து கலந்துவார், இனிமேல் வந்து கலந்துவார்.
இருவருக்கும் இடையான மனக்கசப்பு நீங்கிடுச்சா? மனக்கசப்பு நீங்கிடுச்சா? இருவருக்கும் இடையே இருந்த மனக்கசப்பு நீங்கிடுச்சா? விரைவில் சந்திப்பாங்கன்னு ஐயா சொல்லியிருந்தாங்க.
இல்லை இல்லை, கசப்புன்றது இல்லை. கசப்புன்றது நம்ம எப்பொழுதும் நான் சொல்லுவதில்லை, இனிப்பைத்தான் சொல்லுவேன். இனிப்பான செய்திகளைத்தான் உங்களுக்கு நான் இதுவரை சொல்லியிருக்கிறேன். கிட்டத்தட்ட 35 வாரம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை நாம் கூடினோமா இல்லையா? அந்த 35 வாரம் வியாழக்கிழமையில நான் இனிப்பான செய்திகளைத்தானே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். கசப்பான செய்திகளை நான் டாக்டராக இருந்தாலும் கசப்பு மருந்து கொடுக்கறதில்ல, இனிப்பான மருந்து தான் கொடுப்பேன். சரியா? சரி, கிளம்பலாம்.
இப்ப நீச்சல் அடிக்கிற மாதிரி ஒரு வீடியோ இப்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? சிங்கத்தின் கால்கள் பழுதுபடலன்னு சொல்லியிருந்தீங்க போன தடவை, அதை வெளிக்காட்டுற வகையில அந்த வீடியோ வெளியாயிருக்கா?
ட்ரெண்டிங் ஆயிட்டு நேத்துல இருந்து.
அந்த ஏதோ ஒரு பாட்டு சிங்கத்தின் கால்கள் இந்த ஒரு ஐயர், சுப்பிரமணிய ஐயர், என் கட்சியில் மாநில துணைத் தலைவர் திருத்துறைப்பூண்டி, அவர் ஒரு பாட்டு பாடினார் என்கிட்ட. ஐயா, சிங்கத்தின் கால்கள் பழுதுபட்டாலும் சீற்றம் குறைவதில்லை அப்படின்னு சொன்னார் என்கிட்ட. எனக்கு தப்பு தப்பா சொல்றீங்க, சிங்கத்தின் கால்கள் பழுதும் படலை, சீற்றமும் குறையல, அதிகமாக தான் ஆயிடுது. சீற்றம் அதிகமாக ஆயிடுது, கால்கள் பழுது படலை. அதான் நேற்று நீச்சல் அடிச்சோம்.
ஐயா, சின்னையா வந்து செயல் தலைவராக உங்களை சந்திப்பாரா இல்லை தலைவரா?
அதெல்லாம் அடுத்த வியாழக்கிழமை நாம் சந்திக்கும் போது. சரி, நன்றி நன்றி.